World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமது பரமத்தி வேலூரை சேர்ந்த ஜோதிட மாணிக்கம் ஐயா அவர்களை ஒரு சில வார்த்தைகள். ஏன்னா அவர் பல நாள் ஜோதிடத்தில் ஆஃபீஸ் போட்டு ஜாதகம் பார்த்து கொண்டு இருக்கிறார். ஜோதிடத்து மேல் நல்ல ஒரு பற்றும் அதோட உண்மை நிலையும் உணரக்கூடியவராக இருக்கிறார். மிக விரைவில் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப் போகிறார். அதற்கு அவருக்கு இந்த பராசர மணிமன்றம் ஒரு வழிவகுத்து கொண்டு இருக்கிறது என்ற கருத்தை முன்வைக்கிறேன். வாழ்க வளமுடன்.
பராசர ஜோதிட மணிமன்ற குழுவின் 4ஆம் ஆண்டு சந்திப்பு விழாவுக்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் நட்புகளுக்கும் மனமார்ந்த என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மேடையில் அதிகம் பேசியதில்லை, இதுதான் முதல் கன்னி பேச்சு. எனவே நான் யோகங்களை பற்றி பேசலாம் என்றிருந்தேன். இப்பொழுது யோகா கொஞ்சம் அதிகமாக பேச வேண்டியிருப்பதால் கோச்சார நிலைகளை பற்றி பேசி முடித்துக் கொள்கிறேன். கோச்சார பலன்கள் எடுக்கும்போது ஆதிபத்திய பலன்கள் ரீதியாக பலன்களை கூறக்கூடாது. ஏன்னா ஆதிபத்தியம் என்பது லக்கணம் நிர்ணயித்த தான் ஆதிபத்திய பலன்களை எடுக்க வேண்டும். கோச்சாரத்தில் ஆதிபத்திய பலன்கள் கிடையாது. கோச்சாரத்தில் நட்சத்திரம் ரீதியாகத்தான் பலன்களை எடுக்க வேண்டும். ஏன்னா நட்சத்திரத்தில் சந்திரன் நட்சத்திரத்தில் தான் தினமும் சஞ்சாரம் செய்கிறார். அதன் ஆகையால் கோச்சார பலன்கள் நம் ஜென்ம நட்சத்திரத்திற்கு எத்தனையாவது நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார், தாரா பலன் எடுக்கிறோம் அல்லவா, அதை போலத்தான் கோச்சார கிரகங்களின் பலன்களையும் நட்சத்திர ரீதியாகத்தான் நிர்ணயிக்க வேண்டும். கோச்சாரம் என்பது கோள்களின் சாரம், கோள் சாரம், கோள் நின்ற சாரத்தின் பலன்களை கூறுவதுதான் கோச்சாரம். எனவே கோச்சார ரீதியாக பலன் எடுக்கும்போது ஆதிபத்திய பலன்களை கூறாமல் நட்சத்திரம் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார் என்பதை ஆராய்ந்து பலன்கள் எடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பது எனது தாழ்மையான கருத்து.
அதுதான் விதி. விதியே சாரபலம் அப்படின்றதான் பலன். ம் ம் சொல்லு.
அதே போல் நான் குரு பலம் எடுக்கும்போது குரு பலம் ஒரு வருஷ காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்கிறது என்றால் ஒரு வருஷ காலம் அவர் குரு பலம் என்பது இல்லை. அவருடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அந்த குரு பலம் சரியான பாகைகள் அல்லது பாதாச்சார ரீதியாக கணக்கிட்டு குரு பலம் வரும் ஒரு 3 மாத காலங்கள் மட்டுமே உண்மையான குருபலம் உள்ள காலமாகும். அந்த காலங்களில் ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்புகள் அவருக்கு எந்த வழி காட்டுகிறதோ அந்த வழிகளில் ஈடுபட்டால் நிச்சயம் வெற்றி பெறலாம்
Very good sir.
என்பதும். அதே போல்தான் ஏழரை சனி, அஷ்டம ஜென்மச்சனி, அஷ்டம சனி பலன்கள் 2.5 ஆண்டு காலம் பாதிக்கும் என்பது பொதுவான பலனாகும். உறுதியாக அவருடைய பாதாச்சாரம் ரீதியாக கணக்கிட்டு பார்த்தால் 6 மாதம் காலம் மட்டுமே சனி ஒரு கடுமையான பாதிப்புகளை தரும் அமைப்பில் உள்ளார். அந்த காலங்களில் ஜாதக ரீதியான தசாபுத்திகளை ஆய்வு செய்ய வேண்டும். யோக தசாபுத்திகள் நடந்தால் பாதிப்புகள் நிச்சயமாக இருக்காது. மேலும் சந்திரன் வலுப்பெற்றவர்களுக்கு கோச்சாரம் அதிக பாதிப்பு ஏற்படுத்தாது என்பதும் ஓரளவுக்கு எனது அனுபவ உண்மையாகும். எனவே சந்திராஷ்டம நட்சத்திரம் எடுக்கும் நாள் எடுக்கும் போதும் ஒரு துல்லியமான கணக்கு ஒன்று நான் கடைபிடித்து வருகிறேன். நம்முடைய 4 பாதங்கள் இருக்குது ஒரு நட்சத்திரத்திற்கு. நீங்கள் எந்த பாதத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்று கணக்கிட வேண்டும். இப்பொழுது மகம் சிம்ம ராசியில் நான் பிறந்திருக்கேன். என்னோட நட்சத்திரம் மக நட்சத்திரம். இப்போ மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறேன். 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கும் சந்திராஷ்டமம் எந்த நட்சத்திரத்தில் வர வேண்டும்? மகம் நட்சத்திரத்துக்கு 16வது நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரம் பொதுவாக கணக்கீடு. ஆனால் என்னுடைய மகம் நட்சத்திரத்துக்கு இப்போ 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கும் போது புரட்டாதி 4ஆம் பாதத்தில் தான் எனக்கு சந்திராஷ்டம நேரம்.
கரெக்ட்.
நான் 6 மணி நேரம் மட்டும், 6 மணி நேரம் மட்டுமே சந்திராஷ்டம நட்சத்திரம். அதே போல் நான் மகம் 2இல் பிறந்திருந்தால் நான் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்திற்கு மட்டும்தான் நான் சந்திராஷ்டமம் அந்த நான் 6 மணி நேரத்தை மட்டும்தான் எடுக்க வேண்டும். நட்சத்திர ரீதியாக 16வது நட்சத்திரம் ஏற்றீர்கள் என்றால் இப்பொழுது புரட்டாதியில் சிம்ம ராசிக்கு 7வது ராசியில் தான் புரட்டாதி நட்சத்திரம் வரும். சந்திராஷ்டமம் என்றால் என்ன? சந்திரன் அஷ்டமத்தில் இருக்க வேண்டும், முதல் விதி அதுதான். அப்போ 7வது ராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கும் காலங்களை நாம் சந்திராஷ்டம காலங்களாக எடுக்க தேவையில்லை. எனவே பாதாச்சாரம் ரீதியாகவும் பாகைகள் ரீதியாகவும் சந்திராஷ்டம நாட்களை கணக்கிட்டு துல்லியமாக அறிந்து உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். தசாபுத்தி அமைப்புகளையும் நீங்கள் கணக்கிட்டுத்தான் கோச்சார பலன்களோடு எடுக்க வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்து.
நல்லது.
எனவே எனது இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த நண்பர் ஐயா சந்திரன் அவர்களுக்கும் பராசர மணிமன்ற நிர்வாகிகள் அனைவருக்கும் ஜோதிட நட்புகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.
மாணிக்க மாட்டம் ஐயாவோட கருத்து மிக முத்து போல் அழகாக இருந்தது. ஒரு நட்சத்திரத்துக்கு 24 மணி நேரம் அதை வந்து ஐயா வந்து பிரித்து ஒரு நட்சத்திரத்தை எப்படி நம்ம பாத வரியாக பார்க்கலாம், நவாம்சத்தை கொண்டு போய் ஒரு பாதம் தான் அது வந்து தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு 6 மணி நேரத்தை அழகாக எடுத்து அவர் கொடுத்த விதம் உண்மையான நிலை தான். அந்த உண்மையான நிலையை நாம் 4 நிலையாக எடுத்து பொதுவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது பொதுவாக சொல்லாதீங்க, நீங்கள் ஒரு பாதத்தை மட்டும் வச்சு தோஷம்னு சொல்லுங்கள், அந்த நேரத்தை கடைபிடிங்க அப்படின்னு அழகாக அருமையாக சொன்னார். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவரோட பேச்சில் நல்ல ஒரு வேகம் இருக்கிறது. இருந்தாலும் அவர் இன்னும் இதோட தெளிவான ஒரு நிலைக்கு அவரோட இன்னும் ஜோதிடத்தோட ஒரு உள்ளார்ந்த கருத்துக்களை இன்னும் நமக்கு நிறைய கொடுக்க போகிறாரு. அவரோட ஆர்வம் இப்போ தான் ரொம்ப வெளியே வருது. அதான் எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அந்தந்த காலகட்டத்தில் தான் அது வரும் அப்படிங்கிற மாதிரி ஐயாவோட பதிவுகள் இன்னுமே நிறைய வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதை நம்ம பார்க்கலாம். அவருக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.